இன்று டெல்டா மாவட்டங்களில் அதிக கனமழை. அது என்ன டெல்டா? ஆறுகளில் தண்ணீர் வேகமாக வரும்போது கல்லு மண்ணும் அடிச்சிட்டு வரும். இந்த ஆறும் கடலும் சேர்ற இடத்துல தண்ணியோட வேகம் ரொம்பவே மெதுவாக இருக்கும். அடிச்சிட்டு வரப்பட்ட செடிமெண்ட் எல்லாமே இந்த இடத்துல படிய ஆரம்பிக்கும். நாளடைவில் இதுவே ஒரு நிலப்பரப்பாக உருவாயிடும். இந்த நிலப்பரப்பு ஆறுகளுக்கு நடுவில் இருக்கிறதுனால ஆறுகள் கடல்ல கலக்கும்போது நிறைய கிளைகளாக தான் வந்து கலக்கும். அப்போ இந்த பகுதி வந்து மேக்சிமம் ட்ரையாங்கல் ஷேப்ல இருக்கிறதுனால இதை வந்து டெல்டா அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த பகுதிக்கு ஏன் டெல்டான்னு பேர் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, கிரேக்க வார்த்தைகள்ல ஆல்பா, பீட்டா, காமாக்கு அடுத்து டெல்டா. இதனுடைய ஷேப் வந்து ட்ரையாங்கல் ஷேப்ல இருக்கும். நைல் நதியும் கடலும் சேர்ற இடத்துல ஒரு நிலப்பகுதி உருவாயிருந்தது. இது வந்து ட்ரையாங்கல் ஷேப்ல இருந்ததுனால இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியாம இருந்தாங்க. அப்போதான் இந்த வார்த்தை வந்து ட்ரையாங்கல் ஷேப்ல இருந்ததுனால, இந்த பகுதியும் ட்ரையாங்கல் ஷேப்ல இருந்ததுனால டெல்டா அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. அப்படிதான் இந்த பகுதிகளுக்கு டெல்டா அப்படின்னு பேர் வந்தது. அதை தொடர்ந்து மற்ற இடங்களுக்கும் டெல்டான்னு பேர் வந்துடுச்சு. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye bye, see you.